Welcome to Salem resale real estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்றோம். அந்த வீடியோவை பார்த்து டைரக்டா அவங்களுக்கே நீங்க கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாம ஒரு சொத்தை வாங்குறோம் அப்படின்னா கண்டிப்பா லீகலை பர்ஃபெக்டா செக் பண்ணிட்டு அந்த சொத்தை நீங்க வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் தாதம்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம பொன்னம்மாப்பேட்டையிலேருந்து வலசூர் போற மெயின் ரோட்ல தாதம்பட்டி பஸ் ஸ்டாப்புங்க. அந்த பஸ் ஸ்டாப்புக்கு நேரஸ்டா இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா எட்நூறு சதுரடிங்க. டோட்டல் சதுரடி எட்நூறு சதுரடிங்க. இருபதுக்கு நாற்பது அந்த அகல நீளத்துலங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. ஒரு சதுரட ரேட்டு ரெண்டாயிரத்தி நூறுரூவா சொல்றாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. நீங்க இடத்த பார்க்கணும் அப்படின்னு டிஸ்பிளேல பாருங்க, நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. சேலம் மாநகராட்சிக்குள்ளேயே சேலம் பொன்னம்மாப்பேட்டையிலிருந்து வலசூர் போற மெயின் ரோட்ல தாதம்பட்டி பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டா இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலா எட்நூறு சதுரடிங்க. இருபதுக்கு நாற்பது அந்த அகல நீளத்துல இருக்குங்க. கிழக்கு திசைங்க. பிளாட்டுக்கு இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. சுத்தியும் குடியிருப்புகள் மத்தியில எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல இந்த ஒரு பிளாட்டு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரத்தி நூறு ரூபாங்க. நீங்க உடனடி கிரையம் பண்றீங்கன்னா ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு தருவாங்க. இடத்த பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க இடத்த கூட்டிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனல்ல போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்க அப்பப்பவே என்கொயரி பண்ணிட்டு அப்பப்பவே இடத்தையும் போய் பார்த்துருங்க. ஏன்னா நம்ம போடுற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்துல பர்டிகுலராக வித்துருங்க. ஒரு மூணு மாசத்துக்குள்ள இருக்கிற வீடியோவை மட்டும் பாருங்க. இந்த ஒரு வீட்டு மனையை பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலியமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கங்க.